எப்படி இருக்கிறீர்கள்? நம்ம தங்க THANGAMANI.
அடேப்பா, THANGAMANI வர போறாரு.
இங்கே நாடு சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல நான் இல்லாமல் எப்படி? தட்டுவேனே தினம் தட்டுவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தட்டுவன் உனக்கு அங்க மண்ணி தானே சதி தட்டுவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
THANGAMANI skier.
Good morning boss, எப்படி இருக்கிறீங்க?
Hello அண்ணே, என்ன பஸ் எல்லாம்?
இல்ல நீங்க இப்ப எங்களுக்கு பஸ் மாதிரி தான்.
ஆ அப்படியா?
ஆமா, நிறைய புது புது விஷயங்களை கொண்டு வரீங்க. நிறைய பொலிட்டீஷியன்ஸோட உங்களுக்கு லிங்க் இருக்காம கேள்விப்பட்டேன்.
ஆஹா, இப்படி எல்லாம் வதந்தியை கட்டிவிட்டு உள்ள போறது நீங்க தான். நான் சொல்லிடுவேன், எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை மாத்தையா, மாமா நகை மாத்தையா அப்படின்னு சொல்லிடுவேன்.
சரி சரி சரி, வராட்டி விட்டுருங்க.
ஆ சரி, தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டாண்டு, தேர்தலில் ரணில் வெற்றி பெறுவது கடினம் என கருத்து கணிப்பு.
இப்ப நாங்க பேப்பர்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. என்ன சொல்லுது?
ரணில் பிரதமராகவிடின் அனுர ஜனாதிபதி ஆவார்.
ம்
சஜித்தை ஜனாதிபதியாக ரணில் தரப்போடு பேச்சு.
ம் ம்
டீல் அரசியலில் ஈடுபட மாட்டேன் என சஜித் முரண்டு பிடிப்பு.
ம்
இப்படி வந்து இதுக்குள்ள எது ஜனாதிபதி எது அது என்று ஒன்றும் விளங்கல.
இப்ப எங்களுக்கு மறக்க போகுது யார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட போறாருன்னு சொல்லி.
அதானே சிக்கலுக்குரிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க போகுது.
ம் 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 சரி.
சிலர் வரிய வெளியேறுகின்றனர், அமைச்சரவையில் திடீர் மாற்றம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
நாங்க எதிர்பார்க்கிறது தான், நாங்க எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ம்
அவர் இவரோட இவர் அவரோட, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்ற மாதிரி என்ன.
நாளைக்கு இந்த மே தின கூட்டங்கள்ல சில சர்ப்ரைசஸ் இருக்கும் சில நேரங்கள்ல.
ஓ எல்லா கூட்டங்கள்லையும் ஏதாவது ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கும்.
ம் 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 ம்
சரியா? சுதந்திர கட்சிகள் தடை விதிக்கப்பட்ட மைத்திரி விஜயதாச கூட்டாக மே தினத்தை வந்து கொண்டாட போயினோம்.
ஆ
சுதந்திர கட்சியின் தலைமையகத்தினுள் புகுந்த போலீசார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. சரியோ?
ஓகே.
ரணிலின் அரசுக்கு உதவ விரும்பவில்லை, அழைப்புகளை நிராகரித்தேன் சந்திரிகா கூறுகிறார்.
ம் அதாவது ரணில் விக்ரமசிங்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கூப்பிட்டுருக்கார். நீங்க உங்களுடைய அரசாங்கத்துல வந்து ஒரு அங்கம் வகையுங்கள், உங்களுக்கு ஒரு போஸ்ட் தாரம் அல்லது ஒரு பதவி எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லி கேட்டிருக்காராம்னு சொல்லி செய்தியை பார்த்தேன்.
ஆனா அவன் என்ன சொல்லி இருக்கிறா தெரியுமா?
ம்
திருடர்களோடு ரணில் இருக்கும் வரைக்கும் ரணிலுக்கு நான் உதவ போவது இல்லை அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லிட்டா.
ம் சரி.
இன்னொன்றும் சொல்லி இருக்கிறான், மைத்திரியை ஜனாதிபதியாக்கிறதுதான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில நான் செஞ்ச மிகப்பெரிய பாரதூரமான குற்றம் அப்படின்னு சொல்லி அவவே மனம் நொந்து போனான்.
ஆ ஆமா ஆமா, மைத்திரியா கூட்டிட்டு தானே வந்தாங்க, ஞாபகம் இருக்கு எனக்கு அந்த எலெக்ஷன்.
இவ உன்னுடைய அரசியல் வியூகங்களால தான் அவர் வந்து வந்தவர் ஜனாதிபதியா.
ம் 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 ம்
இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அவர் ஜிஎஸ்ஆ இருந்தவருக்கு எங்க ஏன் உண்மைதானே.
சும்மா இருங்க, அப்படி சொல்லாதீங்க. சரி. ஆ ஆ ஆ
ரணிலுக்கு மேதினம் கை கொடுக்குமான்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
எங்களுக்கும் தெரியலைங்கோ.
ஆ
வாக்குகளை பெற துடித்தாலும் தமிழருக்கு தீர்வு தர எவரும் தயாரில்லை என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா
வன்னியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்று நாற்பத்தி ஆறு பேரை நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் தற்கொலை ஆமண்ண.
ம் ம் எதனால?
ஐயோ பாருங்க, எதனால எல்லாம் மனப்புரள்வுகள், மன கஷ்டங்கள், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் சொல்லி இனிமே அதுகளால தான் போல.
ம் சரி சரி.
குச்சவெளி திரையாய் பகுதியில் தமிழர்களின் காணிகள் பிக்குவால் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கண்ணே.
ம்
அவையில அட்டகாசம் இந்த நாடு முழுக்க நாமே என்ற மாதிரி நாடு முழுக்க இவேதான்.
ம்
நல்ல காலம் பேர் வர பார்த்துச்சு.
சரியா.
இலங்கை அபகரிக்க இந்தியா முற்படுகிறது, தடுத்து நிறுத்த முன்வாருங்கள் வீரவன்ச அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
முன்னாள் எம்பி ஈழவேந்தன் அவர்கள் காலமாக இருக்கிறார். நாங்களும் இரங்கல்களை சொல்லிக் கொள்றோம்.
ம் ம்
யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்றது ஒரு மீட்டிங் என்ன, இனப்படுகொலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், உள்நாட்டு விசாரணை அனைவரும் நிராகரிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ஓகே.
இரும்பு வர்த்தகத்தில் மோசடி நான்காயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபாய் அரசுக்கு இழப்பாமண்ணே.
ம் ம் ம்
அமைச்சர் அலசை உடனடியாக பதவி நீக்கவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வந்து வலியுறுத்தி இருக்கிறார்.
சரி.
இது இன்றைக்கு வந்திருக்கிற தினக்குரல் பத்திரிகை செய்தியாக இருக்கிற பட்சத்தில் வீரகேசரியை அப்படியே டப்பண்டு புரட்டினோம்டா டிரான் அலசை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குங்கள் சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை.
ம் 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 ம்
கடுமையா ஒரு என்ன சொல்ற அழுத்தம் கொடுக்கிறோம்.
அதாவது அவன் மக்கள் அதிகாரம், போலீஸ் அதிகாரம் அவரோட கையில தான் இருக்கு.
ஆ
அதை தவறான முறையில பயன்படுத்துறார் அல்லது அங்கால் பக்கம் அதாவது லாயர்ஸுக்கே அச்சுறுத்தலா இருக்காருன்னு சொல்லி அவங்க கடுப்பாயிட்டாங்க.
நடப்புல பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டும் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
இந்த இப்பதான் சொல்லியிருக்கிறார், மைத்திரியை ஜனாதிபதியாக்கி பாரிய தவறு இழைத்து விட்டேன், பிராயச்சித்தம் தேடவே நீதிமன்றத்தை நாடினேன் என்கிறார் சந்திரிகா.
ம் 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 ஓகே.
ஓகே, சட்டத்தரணிகளை வெளிப்படுத்தும் பிரசாரம் இன்று ஆரம்பமாகிறது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
விஞ்ஞான அரசியல் பூர்வமாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் குறித்து யாழ் பல்கலையின் கலைத்துறை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
சட்டவிரோத மதுபானத்தை அருந்திய மூவர் உயிரிழப்பு, ஐவர் வைத்தியசாலையில்.
ம்
உயிரிழக்கிறதை பற்றி நாங்கள் கவலைப்படவே இல்லை. சட்டவிரோதமான மதுபானம் அல்லது மது உடலுக்கு கேடு தீங்கு விளைவிக்கும் என்றெல்லாம் படத்துல ஓடுற வரைக்கும் வருகிற அளவுக்கு எவ்வளவு பாரதூரமான விஷயம் பாத்தீங்களோ.
ம் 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 ம்
ஆனா அதை குடிக்கிறீங்களா, அதுவும் சட்டவிரோதமா எல்லாம் குடிக்கிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பில்லை.
சரி.
ஜூன் மாதம் சவுதிக்கு ஹஜ் யாத்திரை செல்கின்றவர்களுக்கு சுகாதார சலுகையாம் என்ன நாற்பத்தி ஒன்பது தலங்களை சுற்றுலா வலயங்களாக வர்த்தமானியில் வெளியிட ஏற்பாடு ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
மின்சார சபை சட்டமூலத்திற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடுவோம் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
ஜனாதிபதி தேர்தல் விடயத்தில் ரணில் தலையிட முடியாது, பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணையலாம் என்கிறார் சாகர காரிய வசம்.
ஓகே.
சரி, தமிழன் பத்திரிகை என்ன, வெலிகம மத்ராசாவில் தீப்பரவல் போலீசார் தீவிர விசாரணை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு.
ஆ ம்
அங்க வந்து தெரியாம தீப்பத்தி போச்சு,
இப்போ நிறைய இடங்கள்ல தீப்பற்றது என்ன கொஞ்சம் அவதானமாக இருக்கணும்.
வெயில் கூட பிரச்சனை கூட, எல்லாரும் கவன ஈனம், கன்சன்ட்ரேஷன் இல்ல, மயக்க நிலையில தான் இருக்கிறது, நாங்கள் உட்பட.
ம் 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 ஆமாம்.
சரியா? அதனாலதான் இப்படியான பிரச்சனை.
எனவே உங்களுடைய வீட்டில் கரண்ட் அதே போல் மின்சார விஷயங்களையும் கொஞ்சம் தீவிர கவனம் செலுத்துங்க. ஓகே.
இருபத்தைந்து நாட்களில் ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து சுற்றுலா பயணிகள் வந்து நாட்டுக்கு வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்த்துக்கள். இலத்திரனியல் வாகனங்கள் இறக்குமதி திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை, அவசரமாக அறிக்கை அளிக்குமாறு அரசாங்க நிதி பற்றிய குழு அதிகாரிகளுக்கு பணிப்புரையாம்.
ம் ம்
டிரான் பதவி நீக்குக சட்டத்தரணிகள் கேட்டது வந்து இதுலயும் செய்தியாக வந்திருக்கிறது.
ம்
ஊழியர் சேமலாப நிதியத்தின் வட்டி பதிமூன்று சதவீதமாக அதிகரிப்பு நிதி ராஜாங்க அமைச்சர் சியம்பலா பிச்சியை வந்து அறிவிச்சிருக்கிறார்.
ஓகே.
யாழ்ப்பாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டமாம். இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. காலாகாலமா வேலை படிச்சவர்களுக்கு வேலை இல்லை, படிக்காதவர்களுக்கும் வேலை இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப.
ம் ம் மொத்தத்தில் படிக்கிறதே வேஸ்ட்ன்றீங்களா அப்ப?
அப்படி நான் கதைக்க வர இல்லை, நீங்க டிமோட்டிவேட் பண்ணாதீங்க சரியா? நான் சொல்றேன் இப்ப இருக்கிற பிரச்சனைய.
ஆ ஓ
படிக்காத படிக்கிறதெல்லாம் அது அது படிக்க என்னது கல்வி எல்லாம் பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
இப்போ வந்து இப்போ ட்ரெண்டு கேட்டால் போல் கல்வியை கற்றால் அதுக்கேற்ற வேலைகள் இப்போ எடுக்கலாம் போல இருக்கு.
அப்படி ஏண்டா
அதாவது ட்ரெண்டிங்கோடு இருக்கிற வேலைகள் இப்போ என்ன ஜாப்ஸுக்கு வந்து அது அதிக டிமாண்ட் இருக்கு.
அப்ப விவசாயத்துக்கு ட்ரெண்ட் இல்ல, விவசாயம் ஒரு காலத்துலயும் கவனிக்கப்படுற இல்லைன்னா விவசாயம் படிக்க கூடாது.
எதை படிச்சு இல்லை இல்லை விவசாயம் படிக்கணும், விவசாயம் கட்டாயம் தேவை தானே.
அப்படியா?
இப்போ என்னதான் நாங்கள் படித்தாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் படிச்சு பிரயோசனம் இல்லையே.
அதேதான் நீங்க நீங்க இதையும் கதைக்கிறீங்க அதையும் கதைக்கிறீங்க. சரி விடலாம். தேர்தலை ரணில் நடத்துவாரா சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார் சன்ன ஜெயசுமன எம்பி. அமண்ண நடத்துவாரா?
ம் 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 ஆமாம்.
சோகா பதில் தலைவராக தொடர விஜயதாச நீதிமன்றத்தில் மனு நாளை மறுதினம் விசாரணைக்கு எடுக்க நீதிமன்றம் தீர்மானம்.
ம் ம் ம்
பௌசிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பாம்.
ஓகே.
இப்படி ரெண்டு செய்திகளோடு ஓமோம் சந்திரிகா அம்மாவை ஜனாதிபதியாக்கினதும் நாட்டு மக்கள் செய்த வரலாற்று தவறுதானே.
ம்
என்னங்கோ இது யார் சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம் கந்தர்.
கமண்டு கந்தர் கந்தர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆஹா ம்
தினகரன் பத்திரிகை என்ன? ஓ எல் பரீட்சை முடிந்தவுடன் ஏ எல் வகுப்புகள் ஆரம்பம், தவறவிடப்பட்ட கல்வி நடவடிக்கைகளை வழமைக்கு கொண்டு வரவும் திட்டமாம்.
ம்
என்ன?
இல்லை, இப்போ ஓலவெல் முடிச்சோன்னு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் கொடுப்பாங்க தானே, சிட்டு குருவிகளாக பறந்து திரியுங்க தம்பி தங்கைன்னு சொல்லி.
ஓ
ஆனால் அந்த ரெஸ்ட் எல்லாம் எனக்கு எதிர்காலத்தில் இல்லை. டக்குன்னு அந்த இன்டர்வல் டைமை குறைச்சிட்டாங்க.
உடனடியாக அடுத்த கிளாஸ் ஆ
ஏன்டா வேஸ்ட் பண்ணக்கூடாது டைமை, டக் டக்குன்னு பாடத்தை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி.
படிக்கணும்.
ம் நல்ல விஷயம்.
பள்ளிக்கூடத்துக்கு போனா படிக்கிற விஷயத்தை மட்டும் பார்க்கணும்.
சரி,
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு வீடுகள் நூற்று முப்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே.
அமைச்சர் விஜயதாசவின் மனு மே இரண்டில் விசாரணை, இரண்டு நாள் விஜயமாக ஜப்பானிய அமைச்சர் வருகை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
யொகோ கமிகவா அவங்களோட பேர், வடிவான பேர்.
ம் ஓகே ஓகே.
காசா சிறுவர் நிதிய கால எல்லை நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
காசாவுக்கு அந்த சின்ன பிள்ளைகளுக்கான நிதி கொடுக்கிறார்கள், இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொடுக்கலாம்.
ம் ம்
அது வந்து தள்ளி வச்சிருக்கிறோம். மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் நீங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம்.
ஓகே.
நாட்டுக்கு கடத்தப்படவிருந்த போதைப் பொருட்கள் பறிமுதல் இரண்டாயிரம் கோடி ரூபாய் என்று சொல்லி மதிப்பிடம்.
ம் இது பாகிஸ்தான்ல இருந்து வந்ததா இல்லையே?
பாவிகளே. ஓ பாகிஸ்தான் தான்.
ம்
கொலை குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை தீர்ப்பு இருபத்தி இரண்டு வருடங்களின் பின்னர் நீதிமன்றம் தீர்ப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
நாட்டில் பத்து வீதமானோருக்கு நீரிழிவு நோய் கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை அக்கறை.
ம்.
தமிழ் பொது வேட்பாளர் சர்வதேச சமூகத்திற்கு சிறந்த செய்தி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. தொழில் புரிவோர் அந்தஸ்தை உயர்த்த ஓய்வூதியம் இபிஎஃப் பிடிஎஃப் கொடுப்பனவுகள் அமைச்சரவையில் அடுத்த வாரம் யோசனை என்று சொல்லி ஒரு செய்தியோடு இன்றைக்கு இந்த செய்தியை தினகரனை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகள். நாளைக்கு உழைப்பாளர் தினம், மே தினம், தொழிலாளர் தினம், உழைப்போர் தினம், இந்த மாதிரி வந்து விதவிதமான பெயர்களால் அழைக்கப்படுற தினம். சரியா?
எனவே எங்களுக்கான நாள் உழைக்கும் வர்க்கத்தினுடைய நாள்,
எங்களுக்கான நாள், அனைத்து மக்களுக்குமான நாள்.
ம் ஆமா ஆமா ஆமா.
எல்லாரும் உழைச்சு கொண்டாந்து இருக்கிறோம் ஏதோ ஒரு வகையில. அப்ப எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எதிர்பார்க்கிறதெல்லாம் நல்லபடி நடக்கணும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாளைக்கு மே தின கூட்டங்களுக்கு போறீங்களா?
ம் மேதின கூட்டங்களுக்கு போகலாம், நாங்கள் போவாங்க நியூஸ் கவர் பண்றதுக்கு.
உங்களோட நியூஸா? ஓகே ஓகே ஓகே.
எங்கடாங்கெல்லாம் நியூஸ் டீம்ல இருக்காங்கலாம்.
நீங்க அப்படி போகாம இருக்க வாய்ப்பு இல்லையே. ஒரு போனோட முன்னுக்கு நிப்பீங்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
என்னையும் கவர் பண்றதுக்கு அனுப்பினாங்கன்னா போக வேண்டி வரும்.
ஆ, நான் நோஷியாக்காவுக்கு ஐடியா கொடுத்துட்றேன்.
சரி, நன்றி. நாளைக்கு வருவீங்க தானே நீங்க?
ஏன் நாளைக்கு நான் வராம போறேன்?
இல்ல நாளைக்கு வந்து இப்ப நிறைய கூட்டங்கள் கொழும்புல நடக்குது, அதனால ஏதாவது மூடி வச்சிருப்பாங்க வீதிகளை பாதைகளை.
ஓ,
எனவே பார்த்து அதுக்கேற்றால் போல் தெரிந்து கொண்டு நீங்க பயணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது, ஞாபகப்படுத்துறாங்க.
நான் வந்து நடந்த நாளும் வருவேன்.
சரி,
தங்கமணியில அவ்வளவு கடமை கண்ணியன் நான். சரியா?
ஓகே, அப்ப நாளைக்கு எதிர்பார்க்கிறோம் நாங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.